ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவும் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு சப்பாத்திக்கு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இது அப்படியே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் குருமாக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் உப்பு போட்டே வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். குருமா ரெடி பண்ணிட்டு இதை நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு மசாலாக்கு கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், ஒரு இருபது வெங்காயம், கொஞ்சம் ஒரு பத்து பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி. இதை நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்கு. குருமா செய்யும் போது காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணிட்டு நம்ம குருமாவை ஒன்று சேர்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா பண்றதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. ஒண்ணும் பாதியமா பிசைஞ்சு வச்சிடணும். இதுல லைட்டா உப்பு போட்டிருக்கு, இன்னும் லைட்டா உப்பு போட்டா போதும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவை தாளிச்சு விட்டுடலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடேறட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சியும் வெங்காயமும், இந்த பக்கம் சப்பாத்தி போட்டு எடுத்துட்டே இருக்கலாம். இன்னைக்கு நான் செய்யற சப்பாத்தி வந்து ஃபார்ச்சூன் சக்கி ஆட்டா, அந்த மாவை தான் எடுத்து நம்ம செய்யறோம். நல்லா சாஃப்டா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை மல்டி மல்டி கிரெயின்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். எது நமக்கு கிடைக்குதோ எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி வெந்தா போதும், அப்பதான் கிரன்ச்சியா இருக்கும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற இந்த உருளைக்கிழங்கு ஒண்ணும் பாதியமா இருக்கிறதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி எல்லாத்தையும் குழைச்சிடக்கூடாது. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் உப்பு, லைட்டா மஞ்சள் தூள்.
இதெல்லாம் முட்டை போடுறது எனக்கு முட்டை போட்டா.
இதில் கொஞ்சம் கடலப்பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம். பட்டு கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் பெரியவங்களுக்குலாம் அது கடிக்கிறதுக்கு பல்லு வலிக்கும்ன்றது, பல்லு வலியை உண்டு பண்ணிடுங்கிறதுக்காண்டி கடலப்பருப்பு நான் போடலை. கடலப்பருப்பு போட்டால் டேஸ்டாக இருக்கும். எப்பவுமே சப்பாத்தி சாய சப்பாத்தி செய்யும் போது அதை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணிடணும். ட்ரை பண்ணிட்டு அப்புறமா ஆயில் அப்ளை பண்ணி ஈரத்திலே எண்ணெய் ஊற்றணும். ரெண்டு பக்கமும் கொஞ்சம் சப்பாத்தி ட்ரை ஆன பிறகு ஆயில் போட்டோம்னா அது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். ஈரத்திலேயே ஆயில் போடக்கூடாது. இப்போ நம்ம கொத்தமல்லி இலை போட்டுடலாம். சால்ட்டு பார்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நிறைய போட்டால் நல்லா காரமாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கு.
எங்களுக்கு சப்பாத்தி கொஞ்சம் ஹார்டா இருந்தா தான் பிடிக்கும், ரொம்ப சாஃப்டா இருந்தா பிடிக்காது. சப்பாத்தி எல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஷேப்ல வரும். அதெல்லாம் அப்பப்ப கண்டுக்க கூடாது. ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு நல்லா வராது. உருளைக்கிழங்கு மசாலாக்கு வந்து இப்படி கொஞ்சம் குருணை குருணையா இருக்குது, எல்லாமே சாஃப்டா இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப ஆயில் கம்மியா போடணும் சப்பாத்திக்கு, நிறைய போட்டுறக்கூடாது. காரக்குழம்பு நிறைய இருக்கு, அதை அப்படியே இந்த அனல்ல வச்சிடலாம். சுண்டக்காய் போட்டு காரக்குழம்பு.
உருளைக்கிழங்கு ம மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு குருமானும் சொல்லிக்கலாம், உருளைக்கிழங்கு மசாலான்னு சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.